இன்றைய காலகட்டத்தில், அதாவது நேற்றுக்கு முந்தைய தினத்திலிருந்து ஒரு வீடியோ ஒன்று பரவலாக பரப்பப்பட்டு வருகிறது. IBC Tamil TV என்று சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனல் ஊடாக, அந்த யூடியூப் சேனலில் சிரேஷ்ட ஊடகவியலாளராக கருதப்படுகின்ற தமிழரசன் என்பவர் ஒரு வீடியோ பதிவை செய்திருக்கிறார். அந்த வீடியோ பதிவுல என்ன போட்டிருக்கிறார் என்று சொன்னா, அதுக்கு தலைப்பு என்ன போட்டிருக்கிறார் என்று சொன்னா, ராஸிக்கின் காலடியில் விழுந்த சாரா புலஸ்தினியின் தாயார் கவிதா என்ற தலைப்பிலே ஒரு வீடியோவை அவர் பதிவு செய்துவிட்டு அதுல பலவிதமான விஷயங்களை பேசுகிறார். அதுல குறிப்பாக மிக முக்கியமான பிரதானமான மூன்று செய்திகளை அவர் பதிவு செய்கிறார். முதலாவது என்ன சொல்கிறார் என்று சொன்னா, சாரா புலஸ்தினியை ராஸிக் கடத்தி சென்றார் என்று சொல்கிறார். இரண்டாவதாக, ராஸிக் உளவுத்துறையினரிடம் சம்பளம் வாங்கும் ஒரு நபர் என்று குறிப்பிடுகிறார். மூன்றாவதாக, சாரா விஷயத்தில் உளவுத்துறை மற்றும் பாதுகாப்புத்துறை ஏதோ ஒரு சதி செய்துள்ளது என்று பதிவு செய்கிறார். இதுல இந்த மூணாவது விஷயத்தை பொறுத்தளவுல அது சம்பந்தப்பட்டவர்களும் உளவுத்துறையும் பாதுகாப்புத்துறையும் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதுல நாம் தலையிட விரும்பவில்லை, அது நாம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமும் அல்ல. ஆனால் முதல் இரண்டு விஷயத்துல, அதாவது சாரா புலஸ்தினை கடத்தி சென்றது ராஸிக் என்பதும், ராஸிக் என்பவர் உளவுத்துறையிலிருந்து சம்பளம் பெறுகிறார் என்று முன்வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுக்கும் நேரடியாக நான் சம்பந்தப்பட்டிருப்பதனால அதற்கு பதிலளிப்பது என் மீது கடமையாகி இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தால் இந்த வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் சரியானவை தானா? IBC Tamil TV என்ற பெயரில் இயங்குகின்ற இந்த யூடியூப் சேனல் ஒரு நியாயமான நடுநிலையான நிலையில் செய்திகளை அலசி ஆராய்கின்றவர்களா, அல்லது பக்கச்சார்பாக ஒரு நியாயமற்ற நிலையில் அநீதியான ஒரு போக்கில் தங்களுடைய செய்திகளை பரப்பக்கூடியவர்களா என்பதை நாம் விரிவாக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அதுல முதலாவதாக அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னா, சாரா புலஸ்தினி என்பவரை ராஸிக் கடத்தி சென்றார் என்று ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய இந்த IBC Tamil TV ஊடகங்களிடம் நாம் என்ன கேட்டுக்கொள்கிறோம் என்று சொன்னா, இதுக்கு நீங்கள் ஆதாரமாக எதனை குறிப்பிட்டீர்கள்? ராஸிக் புலஸ்தினி மகேந்திரன் என்று சொல்லக்கூடிய சாரா புலஸ்தினியை கடத்தி சென்றதாக நீங்கள் சொல்கிறீர்களே, இதற்கு உங்கள் தரப்பிலிருந்து நீங்கள் வைக்கக்கூடிய ஆதாரம் என்ன? ஏதாவது ஒரு வீடியோ பதிவை நீங்கள் ஆதாரமாக காட்டினீர்களா? அல்லது ஒரு ஆடியோ பதிவை நீங்கள் ஆதாரமாக காட்டினீர்களா? அல்லது இந்த விஷயத்துல சம்பந்தப்பட்ட ராஸிக் அதை ஒப்புக்கொண்டதாக ஏதாவது ஒரு ஆதாரத்தை நீங்க காட்டினீங்களா? அல்லது சம்பந்தப்பட்ட சாரா என்பவர் தான் கடத்தி செல்லப்பட்டதாக தகவல் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு ஆதாரத்தை நீங்கள் முன்வைத்தீர்களா? எதையுமே முன்வைக்காமல் ஒருதலை பட்சமாக தான் தோன்றித்தனமாக நீங்கள் எதை விரும்புறீங்களோ, எதை நீங்கள் யூகிக்கிறீர்களோ அதை ஒரு வாதமாக முன்வைத்து செய்திகளை பரப்புகிறீர்கள். நீங்க சொல்லக்கூடிய இந்த குற்றச்சாட்டுக்கு கடந்த 2019ஆம் ஆண்டு 6ஆம் மாசம் 21ஆம் தேதி நல்லாட்சி அரசாங்கத்தால் நடத்தப்பட்ட ஈஸ்டர் தாக்குதலுக்கான பாராளுமன்ற விசேட தெரிவுக்குழுவின் போது நேரடியாக நாங்கள் சாட்சியம் அளித்து அவர்களுக்கு நாங்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறோம். அதற்கான வீடியோ பதிவை நீங்கள் இப்போது பார்க்கலாம்.
සහරාන් ඇරුණකොට මේ ප්‍රහාරකයන්ගෙන් කිසිම කෙනෙක් ඔබගේ සංවිධානයේ හිටියේ නැද්ද?
සෝරි සර්, මට
සහරාන් ඇරුණාම මේ බෝම්බ ප්‍රහාරකයන් කිසිම කෙනෙක් ඔබගේ සංවිධානයේ හිටියේ නැද්ද?
දැන් ඒ බෝම්බ ප්‍රහාරයට සම්බන්ධ වුණු පුද්ගලයෙක් හිටියා හස්තුන් කියලා. හස්තුන්.
හස්තුන්.
හස්තුන් කියන පුද්ගලයා ප්‍රහාරකයා.
හස්තුන් කියන්නේ කටුවාපිටිය ප්‍රහාරකයා. ඔව්.
එයා 2015 අවුරුද්දේ ඒ සාරා පුලස්තිනී කියන එයාගේ පෙම්වතියත් එක්ක අපේ සංවිධානයට ඇවිල්ලා හිටියා. ඇවිල්ලා ඉස්ලාම් දහම වැළඳ ගන්න ඕන කියලා කිව්වා. එයා වයස 18 සම්පූර්ණ කරලා තියෙන නිසා ඉස්ලාම් දහම වැළඳ ගැනීමේ හැකියාව තිබෙන නිසා ඉස්ලාම් දහම වැළඳ ගන්නට පුළුවන් කියලා අපි කිව්වා. නමුත් එයා නවාතැන් පහසුකම් ඉල්ලුවා. ඒවා අපිට කරන්න බැහැ කියලා ඒගොල්ලන්ගේ දෙමාපියන්ව අපි සම්බන්ධ කරගත්තා. නවාතැන් පහසුකම් දෙන්න බෑ. ඔයගොල්ලෝ විවාහ වුණා නම් ඒක වෙනම කාරණාවක්. කාන්තාවක්ව තියාගෙන අපිට නවාතැන් පහසුකම් දෙන්න බැහැ කියලා අපි කිව්වා. ඊට පස්සේ ඒගොල්ලන්ගේ මව සම්බන්ධ කරගෙන මාලිගාවත්ත පොලිස් ස්ථානයේ සුළු අපරාධාංශ ස්ථානාධිපතිතුමාට යොමු කරවලා ඔවුන්ගේ ඒ කාරණාව සාකච්ඡා කරලා අපි විසඳෙව්වා. එතකොට අම්මා කිව්වා එයාව එක්කගෙන යන්න ඕන කියලා සාරා පුලස්තිනීව. අපි කිව්වා ඒක ඔයගොල්ලන්ගේ කැමැත්තක් එක්කගෙන යන්න කියලා අපි කිව්වා. ඊට පස්සේ සාරා පුලස්තිනීව එක්කගෙන ගියා. දවස් පහකින් යවනවා කිව්වා. අපි කිව්වා යවන්න එපා තියාගන්න කියලා. අපිට නවාතැන් පහසුකම් දෙන්න බැහැ කියලා කිව්වා. මේ ඉස්ලාම් වැළඳගත්තු ලේඛනය 2015 අවුරුද්දේදී එයාගේ මේ අස්තුන්ගේ අයිඩෙන්ටි කාඩ් එක, ඒ වගේම සාරා පුලස්තිනීගේ අයිඩෙන්ටි කාඩ් එක වයස 19යි.
ඒ වැළඳගත්තේ කොහෙද?
ශ්‍රී ලංකා තෞහීද් ජමාත් සංවිධානය.
සාරා දෙමළ කාන්තාව. සාරා දෙමළ කාන්තාව.
සාරා හින්දු ආගම
හින්දු.
එතන ඒ
අදහන දෙමළ කාන්තාව.
ඔව්.
ඉස්ලාම් ආගමට ඒ කාන්තාව බැඳුනේ ඔබගේ ඔබ
ඔව්, ශ්‍රී ලංකා තෞහීද් ජමාත් සංවිධානයේ මම ලේකම් වශයෙන් කටයුතු කරනකොට තමයි එයා ආවේ. අපේ සංවිධානයට ඇවිල්ලා ඉල්ලීමක් කරනකොට ඒ ඉල්ලීමට අනුව එයාගේ එකඟතාවය අරගෙන, එයාගේ කොන්සන්ට් එක අරගෙන වයස 19 සම්පූර්ණ කරලා තියෙන නිසා කරගත්තා. නමුත් එයාගේ අම්මා කිව්වා එයාව නවත්තන්න, අපිත් කිව්වා නවත්තන්න දෙන්න බෑ කියලා. අම්මත් කිව්වා දෙන්න බෑ කියලා. මාලිගාවත්ත පොලිස් ස්ථානය හරහා ඒක විසඳ ගන්න කියලා 2015 8 වෙනි මාසේ 5 වෙනිදා පොලිස් ස්ථානයට අපි යොමු කරා. ඊට පස්සේ එයා ගිහලා නැවතත් 2015 9 වෙනි මාසේ 24 වෙනිදා ගෙදරින් අස්තූන් කියන එක්කෙනත් එක්ක එයා ඇවිල්ලා 25 වෙනිදා අපේ සංවිධානයට ඇවිල්ලා කියනවා මෙයාව මට විවාහ කරලා දෙන්න, අම්මා ආගම අදහන්න මට දෙන්නේ නැහැ කියලා. ඒ අවස්ථාවේදී අපි කිව්වා, එතකොට එයා ඉස්ලාම් වැළඳගෙන ගිහලා තියෙන්නේ. ඒ අවස්ථාවේදී අපි කිව්වා එහෙම අපිට විවාහ කරගන්න අවස්ථාව බාරකරුවන් ඉන්නකොට අපිට කරන්න බෑ කියලා අම්මව සම්බන්ධ කරගන්නවා. අම්මා විරෝධතාවය පළ කරනවා. මේගොල්ලෝ කියනවා ඔයගොල්ලෝ නොකරත් අපි විවාහ වෙන්න තමයි යන්නේ, අපිට අවස්ථාවක් උදා කරලා දෙන්න කියලා ඉල්ලුවා. ඊට පස්සේ සර් අන්තිම කැලල 2015 12 වෙනි මාසේ 31 වෙනිදා එයා අස්තුන් එක්ක දික්කසාද වෙන්න කල්මුනේ පොලිසියට පැමිණිල්ලක් කරලා අපේ සංවිධානයට ලියුමක් යවනවා. මම ඉස්ලාම් ආගමෙනුත් පිට වුණා. මම ඒ වගේම ඔබේ සංවිධානයෙනුත් කිසිදු වගකීමකින් මම සිටින්නේ නැහැ, නිදහස් වෙනවා කියලා අපිට ලියුමක් යවුවා. ඒ ලියුම් කවර පවා අපි අප සතුව තිබෙනවා. මේකේ මූලික මුල් පිටපත අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව ඔවුන්ගේ භාරයට ගත්තා.
இந்த வீடியோல நாங்க என்ன சொல்கிறோம்? சாரா என்பவருடைய இந்த இஸ்லாத்தை தழுவிய விஷயத்தில் என்ன நடந்தது, அவர்கள் பிறகு நம்முடைய அமைப்பை விட்டும் இஸ்லாத்தை விட்டும் எப்படி வெளியேறி சென்றார்கள் என்பதை தெல்ல தெளிவாக சிங்கள மொழியிலே நேரடியாக அது நேரலையாக பதிவு செய்யப்பட்ட ஒரு சாட்சியம் விசாரணை, அதிலே நாங்கள் தெளிவான ஆதாரங்களோடு குறிப்பிட்டிருக்கிறோம். அப்ப இதை கவனிக்காம சும்மா தான் தோன்றித்தனமாக தான் விரும்பக்கூடிய செய்திகளை எல்லாம் IBC Tamil TV பரப்பலாமா? பரப்பக்கூடாது. பரப்புறதுல இருந்து என்ன விளங்குது என்று சொன்னா, இவர்கள் ஏதோ வக்கிர புத்தியுடன் தமிழ் மக்களுக்கு ஏதோ அநீதி இழைக்கப்பட்டதாகவும் முஸ்லிம் சமூகம் அதற்கு காரணமாக இருந்ததாகவும் அதற்கு அரசு துணை போனதாகவும் ஒரு விதமான பதிவை இந்த சமூகத்தில் பதிவு செய்வதற்கு முனைகிறார்கள். இது முற்றிலும் முழுதான தவறான கண்டிக்கத்தக்க ஒரு செய்தி என்பதை நாங்கள் இந்த இடத்திலே சொல்லிக் கொள்கிறோம். மேலும் அவர்கள் எதை ஆதாரமாக காட்டுகிறார்கள் என்று சொன்னால், புலஸ்தினி மகேந்திரனுடைய தாயார் கவிதா அம்மா அவர்கள் 2019ஆம் ஆண்டில் நேத்ரா டிவிக்கு வழங்கிய ஒரு பேட்டியை தான் அவர்கள் ஆதாரமாக காட்டுகிறார்கள். கவிதா அம்மாவுடைய அந்த பேட்டியை ஆதாரமாக காட்டக்கூடியவர்கள் என்னுடைய பேட்டி ஒன்று எடுத்து இதில் நீங்க சம்பந்தப்பட்டுள்ளீர்களா என்பதை என்னிடமிருந்து நேரடியாக ஒரு பேட்டி எடுத்து இரண்டு தரப்புடைய பேச்சுக்களை வைத்து ஒரு மூன்றாவது தரப்பாக நடுநிலையாக இருந்த ஒரு முடிவை அறிவித்திருக்க வேண்டுமா இல்லையா? அதை செய்வதற்கு இவர்கள் தவறிவிட்டார்கள். வேண்டும் என்ற திட்டமிட்டு ஒரு தரப்பினுடைய விசாரணை எடுக்கவே கூடாது, மறுதரப்பினருடைய தாங்கள் நினைக்கக்கூடிய கருத்தை மட்டும் பதிவு செய்யணும் என்பதற்காகத்தான் இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்பது இதன் மூலம் நிரூபணமாகிறது. பக்கச்சார்பான நடுநிலையற்ற அநியாயமான ஒரு ஊடகமாக இந்த IBC Tamil TV ஊடகம் செயல்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அவங்க எந்த காணொலியை ஆதாரமாக காட்டுகிறார்களோ அந்த காணொலியிலாவது சாரா புலஸ்தினியை கடத்தி சென்றது கவிதா அம்மாவுடைய ஒரு பேட்டியை சொல்றாங்களா இல்லையா? அந்த பேட்டியில கூட சாரா புலஸ்தினியை கடத்தி சென்றது ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தின் செயலாளராக இருந்த ராஸிக் தான் என்று கவிதா அம்மா சொல்கிறார்களா? இல்லை. அதற்கு மாற்றமாக புலஸ்தினி மகேந்திரனை கடத்தி சென்றது கஸ்தூன் என்பவன் தான் என்று கவிதா அம்மா தெளிவாக வாக்குமூலம் அளிக்கிறார்கள். அந்த காணொலியை நீங்கள் இப்போது பாருங்கள்.
புலோஸ்தினி என்றது என் மகள். என் மகள் வந்து புலோஸ்தினி இப்போதைக்கு காணாம போயிருக்கிறா. என் மகளை வந்து முன்னாடி வந்து என் மகளை வந்து இவனுங்கள் வந்து கலத்திட்டு சமயம் மாத்தி என் பிள்ளைய, என் மகள் வந்து சுத்த இந்து, அவள் வந்து சமயத்தை மாத்தி முஸ்லிமுக்கு மாத்தி மெயின்டை மாத்தி என் பிள்ளைய கலத்திட்டு போய்த்தான் கஸ்துனன்றவன் கஸ்துனன்றவன் கஸ்துனன்றவன். அதுக்கப்புறம் அவள் ஏஎல் படிக்கிறதுக்கு வந்து களுவாஞ்சிக்குடி பட்டிருப்பு மகாவித்தியாலயத்துக்கு படிக்க போனவ. அதுக்கப்புறம் அவ வந்து இது என்ன கழுமுனைக்கு வந்து அவ கிளாஸுக்கு போன சமயம் தான் இவன் அந்த புள்ளைய கலத்திட்டு போனவன். அதே சமயம் அங்கேயும் வந்து கலத்திட்டு போயிட்டான் அந்த புள்ளைய.
அப்ப தெல்ல தெளிவாக எனது மகள் புலஸ்தினியை கஸ்தூன் என்பவன் தான் கடத்தி சென்றான், இவன் இந்த புள்ளைய திரும்ப ஒருக்க கடத்தி சென்றான், சமயம் மாத்தினதெல்லாம் அஸ்தூன் தான் என்று IBC Tamil TV எந்த நேத்ரா டிவியின் வீடியோவை பேட்டியை ஆதாரமாக எடுத்து முன்வைக்கிறார்களோ அந்த காணொலியில தெளிவாக குறிப்பிட்டிருக்கும் பொழுது அதை அப்படியே மூடி மறைச்சி சொந்த கருத்தாக இல்லாத ஒன்றை இட்டு கட்டி காழ்ப்புணர்வுடன் குரோதத்துடன் வக்கிரத்துடன் IBC TV Tamil ஊடகவியலாளர், சிரேஷ்ட ஊடகவியலாளர் தமிழரசன் என்பவர் என்ன சொல்கிறார்? ராஸிக் கடத்தி சென்றார் என்று சொல்கிறார்.
மகேந்திரன் கவிதா அவர்கள் தேத்தா டிவியை சேர்ந்தவர் கூறுகின்றார், புலோசினியை கடத்தி கொழும்புக்கு சென்றார்கள். அவருடைய மகள் காப்போத்து சாதாரண பரீட்சையில் நல்ல சித்தி அடைந்ததுடன் திருப்பு மத்திய மகாவித்தியாலயம் அல்லது இன்றைய நாளில் தேசிய பாடசாலை இருக்கக்கூடியவற்றில் அவர் கல்வி பயின்றார். பின்னர் அவர் இவ்வாறான சூழ்நிலையில் கடத்தி செல்லப்பட்டார், கொழும்புக்கு கடத்தி சென்றார், ராசிக் தான் அவரை கடத்தி சென்றார் என்று கூறுகின்றார்.
எந்த அளவுக்கு ஒரு அநியாயமான போக்கு! உங்களுடைய சமூகத்துக்கு ஒரு பாதிப்பு இருப்பதனால் அந்த பாதிப்புக்காக வேண்டி நாங்கள் நியாயம் கேட்க போகிறோம் என்ற நோக்கத்திலே நீங்கள் இதை பேசுவதாக இருந்தால் உங்களுடைய அந்த பேச்சில் அந்த அறிக்கையில் நியாயமான ஒரு பார்வை இருக்க வேண்டுமா இல்லையா? எது ஆதாரமா காட்டுறாங்களோ அதுல இல்லாத ஒன்றை உல்டாவாக மாத்தி அஸ்தூன் கடத்தி சென்றதாக கவிதா அம்மா சொல்லும் பொழுது ராஸிக் கடத்தி சென்றார் என்ற IBC Tamil TV இங்கே பகிரங்கமாக இத்தனை கோடி மக்கள் மத்தியிலே அதை பரப்புகிறார்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனமாக இருக்கு. ஊடக அயோக்கியத்தனத்தை இந்த IBC Tamil TV செய்திருப்பதை நாங்கள் இதன் மூலம் தெல்ல தெளிவாக நிரூபணம் ஆகுகிறது. அப்ப இதுல உங்களோட நியாயம் இல்லை. ஒரு செய்தியை பதிவு செய்யறாங்க, தன்னுடைய இனத்துக்காக ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்து இன்னொரு இனத்தவரில் இன்னொரு சமூகத்தை சேர்ந்த ஒருவருடைய தலையில் அபாண்டமாக அவதூறாக இட்டுக்கட்டி பழி சுமத்தும் ஒரு நிலையில் நீங்கள் போராடினால் உங்களுடைய அந்த கோரிக்கைகளுக்கு போராட்டத்துக்கு நியாயம் கிடைக்குமா? இப்படிதான் உங்களுடைய எல்லா போராட்டங்களும் அமைந்திருக்கிறது. காலங்காலமாக தமிழ் இனத்துக்காக எதை நீங்கள் போராட்டமாக செய்கிறீர்களோ அந்த போராட்டத்தில் உங்கள் தரப்பில் நியாயமான ஒரு அணுகுமுறை இல்லை. பக்கச்சார்பு, தனக்கு தான் தோன்றிய முடிவுகள், தனக்கு எது தேவை அந்த நேரத்தில் தேவையானவர்களை பயன்படுத்திக் கொள்வது, தேவையில்லாத போது கைவிட்டு விடுவது, அதே நேரத்துல ஒரு முஸ்லிமை ஒரு துலுக்கனை எப்படியாவது கருவறுப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தால் கால் ரெண்டையும் தலைக்கு மேல் போட்டுக்கொண்டு துள்ளி குதிப்பதுதான் உங்களுடைய போங்காக இருப்பது இதன் மூலம் தெரிகிறது. இந்த ஊடக அராஜகத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ராஸிக் கடத்தி சென்றதாக சொல்கிறாரே, கடத்தி சென்ற ஒருவராக நான் இருந்தால் போலீஸ் நிலையத்துக்கு சாரா புலஸ்தினியை நான் ஆஜர்படுத்தி இருப்பேனா? அப்படி ஆஜர்படுத்தி கடத்தி சென்ற ஒருவரை போலீஸ் நிலையம் ஊடாக ஒரு தீர்க்கமான முடிவுக்குத்தான் வர வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு கொண்டு வருவோமா? கடத்தி செல்பவர்கள் எல்லாம் போலீசில் புகார் செய்து முறைப்பாடு செய்து வாக்குமூலம் அளித்துதான் கடத்தி செல்வார்களா? கொஞ்சமாவது மூளை இல்லையா? சிந்திக்கிறது இல்லையா? அப்ப கடத்தி சென்றதா ஒரு புறம் சொல்லிக்கொண்டு மாளிகாவத்த போலீஸ் நிலையத்தில் வைத்து இவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க என்று அதே ஊடகம் சொல்கிறது. கவிதா அம்மாவுடைய அந்த பேச்சிலும் அது வருகிறது. அப்ப நீங்க இதை எப்படி முரண்பட்டு சொல்லலாம்? கடத்தி சென்று இருந்தால் சாரா புலஸ்தினி அவர்கள் 2015ஆம் ஆண்டு 8ஆம் மாசம் 4ஆம் தேதி அந்த காலகட்டத்தில் நம்முடைய அமைப்பாக இருந்த ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் தலைமையகத்திற்கு வந்திருக்கும் நேரத்தில், அப்போது நான் அந்த அமைப்பின் செயலாளராக கடமையாற்றுகிறேன். வந்த நேரத்தில் புலஸ்தினி மகேந்திரனை நாங்கள் தனியாக பொறுப்பெடுக்க முடியாது. இஸ்லாத்துக்கு வருவதாக இருந்தால் 18 வயசு பூர்த்தியாக இருந்தால் இஸ்லாத்துக்கு யாருக்கும் வரலாம், யாராலும் வற்புறுத்தாத நிலையில் தானாக விரும்பி வரலாம். சாரா புலஸ்தினி விரும்பிதான் வந்தார். அதற்கான ஆதாரம் சான்றுகள் நம்மிடம் இருக்கிறது. அதை நாங்கள் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு துறையினருக்கெல்லாம் ஒப்படைத்திருக்கிறோம். அப்ப விரும்பி வந்த ஒருவரை நாங்கள் என்ன செய்ய முடியாது, விரட்டி அடிக்க முடியாது. அந்த வகையில இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கான, இஸ்லாத்தை தழுவுவதற்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்தோமே தவிர, அதுவும் அவர்களுடைய விருப்பத்தோடு செஞ்சு கொடுத்தோமே தவிர, அந்த பிள்ளையை நாங்க எங்களோட கைவசத்துல வைத்துக் கொள்ள வேண்டும், அந்த பிள்ளையை நாங்க ஏதோ ஒரு விதத்தில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய நோக்கமாக இருந்திருந்தால், அந்த கவிதா அம்மாவுடைய குடும்பத்தாருக்கு, சாரா புலஸ்தினியின் குடும்பத்தாருக்கு, இங்க உங்களோட மகள் வந்திருக்கிறாங்க, உங்களுடைய மகளுடைய விஷயத்துல ஒரு முடிவெடுக்கணும், அவசரமா வாங்கண்டு நான் அந்த குடும்பத்துக்கு அழைப்பு கொடுத்து அழைப்பேனா? அந்த குடும்பத்துக்கு தகவல் கொடுப்பேனா? கடத்தி வந்தவரே உங்களோட மகளை இந்த இடத்துக்கு தான் கடத்தி வந்திருக்கிறோம், எனவே வந்து நீங்க கூட்டிட்டு போங்கன்னு சொல்லுவோமா? நான் இப்ப தெளிவாக அந்த நேரத்தில் அவர்களுடைய குடும்பத்தை அணுகுகிறேன். அணுகி அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய மகளார் வந்திருக்கிறார், குடும்பத்தில் ஒருவர் வந்திருக்கிறார். கவிதா அம்மாவுடைய சகோதரன் பார்த்திபன் என்பவருக்கு போன் போட்டு இவர்கள் இப்படி இஸ்லாத்தை தழுவுவதற்காக வந்திருக்கிறார்கள். இஸ்லாத்தை பொறுத்தளவுல அதை விரும்பியவர்கள் 18 வயசுக்கு மேல இருந்தால் அவங்க விருப்பத்தோடு தழுவிக்கொள்ளலாம், அதற்கு நாங்கள் உதவி செய்வது என்பது வேறு. ஆனால் அவர்களை பொறுப்பெடுக்க முடியாது. குடும்பத்தார் வாருங்கள், 2 பேர் வாராங்க, திருமணம் முடிப்பதற்கு முடியாது என்கிறார்கள். ஆனால் புலஸ்தினியை பொறுப்பெடுக்குமாறு புலஸ்தினி கூறுகிறார், அப்படி செய்ய முடியாது, எனவே நீங்கள் வந்து அந்த பிள்ளை விஷயத்தில் ஒரு முடிவெடுங்க என்று நான் தானே உங்களை அழைக்கிறேன். நான் உங்களை தொடர்பு கொள்ளாவிட்டால் உங்களுக்கு புலஸ்தினி மகேந்திரன் எங்க இருந்தாங்கன்றது கூட உங்களுக்கு தெரியுமா? தெரியாமல் போயிருக்கும். அப்ப இந்த நிலை கூட தெரியாமல் ஊடகம் என்ன சொல்லுது? IBC Tamil ஊடகம் கடத்தி வந்துட்டாங்க. போலீஸ்ல தெளிவாக வாக்குமூலம் அளிக்கிறோம். தாயாரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. ஏனென்றால் ஒரு கொமரு பிள்ளைய தனியாக ஒரு அமைப்பு பொறுப்பெடுக்க முடியாது. அந்த பிள்ளையுடைய எதிர்காலத்துக்கு ஏதாவது சிக்கல் நேர்ந்தால் நாங்கள் பொறுப்பெடுக்க முடியாது என்பதனால்தான் கவிதா அம்மாவை அழைத்துக் கொண்டே வர சொல்கிறோம். பிறகு வீட்டில் உள்ளவர்கள் வந்தார்கள். வந்து பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. IBC Tamil TV ஊடகம் சொல்கிறது, கவிதா அம்மா அவர்கள் ராசிக்கின் காலில் விழுந்து அழுதார்கள், அப்போதும் அந்த சாராவை கவிதா அம்மாவிடம் ஒப்படைக்கவில்லை என்று IBC Tamil TV சொல்கிறது.
ராசிக்கினுடைய காலில் அவர் விழுந்து அழுததாகவும் தன்னுடைய மகளை விடும்படி கேட்டதாகவும் புலோசினியின் தாயார் அல்லது சாரா ஜஸ்மினின் தாயார் கவிதா கூறுகின்றார்.
இப்படி நீங்கள் சொல்கிறீர்களே, அந்த காட்சியை நீங்கள் பார்த்தீர்களா?
நீங்க உங்களோட கண்ணால பார்த்துதான் காலில் விழுந்து ஒப்படைக்கலன்ற முடிவுக்கு வந்தீர்களா? இல்ல கவிதா அம்மா சொல்றாங்க அதனால நாங்க அதை சொல்றோம் என்று சொன்னால் கவிதா அம்மா சொல்வது ஒருதலைபட்சமான ஒரு முடிவு. அடுத்த தரப்புல என்ன நடந்துச்சுன்னு கேட்கறது இல்லையா? என்னுடைய காலில் சாரா புலஸ்தினியோ கவிதா அம்மாவோ ஒருபோதும் விழவில்லை. அப்படி விழுவதை இஸ்லாம் அனுமதிக்கவும் செய்யாது. யாராவது எங்கட காலில் விழுந்தா நாங்க ஒதுங்கி தூரமாகிடுவோம், இப்படி எல்லாம் விழ முடியாது என்று கண்டிப்போம். அப்படி யாரும் யாருடைய காலிலும் விழவில்லை. மாறாக என்ன நடக்குது? அந்த தாயார் தன்னுடைய மகள் வேண்டும் என்கிறார்கள், மகள் இஸ்லாத்திலே இருக்க வேண்டும் என்கிறார்கள். நாங்களே நியாயமான மனசாட்சியோட என்ன முடிவெடுக்கிறோம்? ரெண்டு பேரும் இணைந்து இருப்பதில் எங்களுக்கு எந்த ஒரு தலையீடும் செய்ய முடியாது. அவர்கள் தாயும் பிள்ளையும் என்ற அந்த உன்னதமிக்க உறவில் இருக்கிறார்கள். எனவே ரெண்டு பேரும் தாராளமாக நீங்க ஒரு பேசி முடிவெடுங்க என்று அவர்களை நம்முடைய நூலகத்திலே பேசவிட்டு நாம் வெளியே செல்கிறோம். அப்ப சாரா புலஸ்தினியுடைய குடும்பத்தாரும் கவிதா அம்மாவும் புலஸ்தினி மகேந்திரன் ஆகிய சாராவும் இருந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அந்த நேரத்துல திடீரென்று ஒரு பெரிய சத்தம் கேட்குது, அழுகிற சத்தம் கேட்குது. அப்பதான் நாங்க நிர்வாகிகள் எல்லாம் என்ன இந்த சத்தம் என்று ஓடி சென்று பார்த்தால் கவிதா அம்மா அவர்கள் சாரா புலஸ்தினியோட காலில் விழுந்திருந்தாங்க. ராசிக்குடைய காலில் யாரும் விழல. சாரா புலஸ்தினியோட காலில் விழுந்து என்னோட வந்து சேரு, இஸ்லாத் மதத்தை விட்டு வந்துரு என்று அழுந்து புலம்புறாங்க. அதை பார்த்து நம்முடைய மனமும் ரொம்ப கவலையான ஒரு நிலைக்கு ஆளாகுகிறது. அப்போதுதான் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி மாளிகாவத்தை போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு போய் சாரா புலஸ்தினுடைய விஷயத்தை சட்ட ரீதியாக தீர்த்து போலீசுக்கு நாங்கள் அதை அறிவித்தல் செய்துவிட்டு தாயிடம் ஒப்படைப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்வோம் என்று அழைத்து செல்கிறோம். கடத்தி சென்றவங்க எல்லாம் இப்படி செய்வாங்களா? கடத்தி செல்றவங்க எல்லாம் இப்படி போலீஸா அனுப்புவார்களா? அந்த குடும்பத்தாரோட ஒரு நல்ல முடிவு எடுக்கட்டும் என்று பேச்சுவார்த்தைக்கு இடம் கொடுப்பார்களா? மொத்த வரலாறையும் குழி தோண்டி புதைத்து அநியாயமாக ஒருதலை பட்சமாக மறுதரப்பினுடைய நியாயங்களை கேட்காம இப்படி குண்டக்க மண்டக்க உளறு கட்டுகிறீர்களே, உங்களுடைய ஊடகத்தை இனிமேல் மக்கள் நம்புவார்களா? இப்படி பொய்யும் புரட்டும் அண்ட புழுகுகளையும் அவிழ்த்து விடக்கூடிய ஊடகமாக செயல்படக்கூடிய இந்த IBC Tamil TV ஊடகத்தை நாங்கள் இந்த விஷயத்திலே வன்மையாக கண்டிக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ஒரு தாயிடம் அந்த மகளை நாங்கள் ஒப்படைத்து விடுகிறோம். அந்த மகள் சொல்கிறார் 5 நாட்களுக்கு மாத்திரம் செல்வேன் என்று. தாய் கேட்கிறார் 15 நாட்களுக்கு வருமாறு கேட்கிறார். என்னிடம் மாளிகாவத்த போலீஸ் நிலையம் வாக்குமூலம் கேட்கின்ற நேரத்தில் நான் என்ன சொல்கிறேன், காலாகாலத்துக்கு நீங்க கொண்டு போங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இஸ்லாத்தை தழுவுவது என்பது வேறு, ஒரு பெண்ணை பொறுப்பெடுப்பது என்பது வேறு. இது பொறுப்பெடுக்கிற வேலை நமக்கு செய்ய முடியாது, அவங்க தாராளமாக தாயுடன் இருக்கட்டும் என்றுதானே அவர்களிடம் ஒப்படைக்கிறோம். அப்போ உங்ககிட்ட ஒப்படைத்த பிறகு மீண்டும் 9ஆம் மாசம் 25ஆம் தேதி வீட்டுல இருந்து அவங்க என்ன செய்யறாங்க, ஓடி வர்றாங்க. ஆரம்பத்துல ஹஸ்தூன் என்பவனுடன் 8ஆம் மாசம் 4ஆம் தேதி ஓடி வர்றாங்க. ரெண்டாவதாக 9ஆம் மாசம் 24ஆம் தேதி மீண்டும் ஒரு முறை ஓடி வர்றாங்க. கவிதா அம்மா என்ன செஞ்சு கொண்டு இருந்தீங்க? ஒரு பொம்பளை புள்ளைய பெத்தா வளர்க்க தெரியாதா? அந்த பொம்பளை புள்ளைய ஒரு கட்டுப்பாடோட வளர்ப்பதற்கு நீங்கள் தவறிவிட்டு, ஏற்கனவே ஒரு தடவை அவ வீடை விட்டு ஓடி போயிட்டா, போலீஸ் மூலமாக மகளை மீண்டும் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது தடவை நீங்க யோசிச்சு உங்க கட்டுப்பாடோட அந்த பிள்ளைய வளர்க்கணுமா இல்லையா? அவங்க வைத்தியசாலைக்கு போனாங்களா, டாக்டர் அப்பாயின்மெண்ட் எடுத்தாங்களா, திரும்பி வந்து பார்த்தாங்களா, புலஸ்தீனிய காணமா, மீண்டும் ஓடிட்டாங்களா? நல்ல கதை விட்றீங்களே. தன்னுடைய மகளை வளர்ப்பதற்கு கவிதா அம்மா தவறிவிட்டு அடுத்தவர்கள் கடத்தி சென்றார்கள் என்று குற்றச்சாட்டு வைப்பது எந்த வகையில் நியாயம்? என்ன மனசாட்சி? முழுக்க முழுக்க வெளிநாட்டுல வாழ்க்கையை கழிக்கிறது, தன்னுடைய பொம்பளை புள்ளைய யாரோ ஒரு குடும்பத்துல ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்கிறது, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றது கவனிக்கிறது இல்ல. ஓடி போன உடனே எவன் எடுத்துட்டு ஓடினானோ, எவன் வந்து அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்களோ அவங்க மேல அவதூறு அள்ளி பரப்புறது, குற்றச்சாட்டை சுமத்துறது, இதுதான் உங்களுடைய நிலையாக இருக்கிறது. எனவே இந்த விஷயத்துல எந்த கடத்தலும் நடக்கவில்லை. இது சம்பந்தப்பட்ட அனைத்து பாதுகாப்பு தரப்பு, சட்ட ரீதியான தரப்புகளிடம் நாங்கள் தெளிவான ஆதாரங்களுடன் வாக்குமூலங்களை ஒப்படைத்து விட்டோம். 2015ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 31ஆம் தேதிக்கு பிறகு புலஸ்தினி மகேந்திரனுடைய கைப்பட எழுதிய கடிதத்தில், நான் இஸ்லாத்தை விட்டும் இந்த இயக்கத்தை விட்டும் வெளியேறுகிறேன், ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்துடன் எனக்கு தொடர்பில்லை, இஸ்லாத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று பிங்கர் பிரிண்ட் கைரேகை பதிவு செய்து கையொப்பமிட்டு ஒரு கடிதத்தின் மூலம் தந்த பிறகு சாரா புலஸ்தினியுடைய தொடர்புகள் நமக்கு எந்த வகையிலும் இல்லை, அவருக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை எத்தனை தடவைகள் நாங்கள் ஊடகங்களில் பதிவு செய்திருக்கிறோம். மீண்டும் மீண்டும் ஏன் சீன்றீங்க? உங்களுக்கு வேண்டும் யார் மேலேயாவது பழிய போட்டுறணும், அநியாயமா உங்களை யாராவது மேல பழிய போட்டு நாங்க மிஸ்டர் தமிழ் இனம் பாதிக்கப்பட்டு விட்டார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டை வச்சு அனுதாபத்துல தமிழ் டயஸ்போராவின் டாலர்களை அப்படியே அள்ளி எடுக்கணும், எச்சக்காசுக்கு பிச்சை எடுக்கணும் என்ற நோக்கம்தான் உங்களிடம் இருக்கிறது. இரண்டாவது குற்றச்சாட்டு, IBC Tamil ஊடகம் என்ன சொல்றாங்க? ராஸிக் புலனாய்வு பிரிவில் சம்பளம் பெற்றார் என்று கூறுகிறார்கள். அந்த வீடியோ பதிவை பாருங்க.
ஸ்ரீலங்கா தௌஃபிக் ஜமாத் அமைப்பினுடைய செயலாளராக அல்லது முக்கியஸ்தராக இருக்கக்கூடிய ராஸிக் பற்றி பெரும் சந்தேகம் நிலவுவதாகவும் அவர் யார் என்பதையும் அன்றைய நல்லாட்சி கால பகுதியிலே முக்கிய அமைச்சராகவும் மிகவும் சக்தி வாய்ந்த அமைச்சராகவும் இருந்த ராஜித சேனாரட்ன அவர்கள் மிக முக்கியமான ஒரு தகவலை பெறுகின்றார் அல்லது முக்கியமான ஒரு தகவலை பகிர்ந்து கொள்ளுகின்றார்.
Tawheed Jamaat Secretary Abdul Razik Rafiquddin was an army intelligence member.
A closest ally of ex-Defense Secretary Gotabaya Rajapaksa, now a retired Major General, had coordinated these Muslim and Sinhala extremists. It has
Abdul Razik என்ற இந்த நபருக்கும் ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினருக்கும் இடையில் உள்ள தொடர்புகளையும் ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினரிடம் இருந்து ராசிக் பணம் பெற்று வந்தது பற்றியும் அமைச்சர் பகிரங்கமாக ஊடகவியலாளர் மாநாட்டில் வெளிப்படுத்தியிருந்தார்.
என்ன சொல்கிறார்கள்? நல்லாட்சி காலத்துல பிரசித்தி பெற்ற ஒரு அமைச்சராக இருந்த ராஜித சேனாரத்ன அவர்கள் தெளிவாக ஊடகவியலாளர் ஒரு சந்திப்பை வைத்து ராசிக் என்பவர் இலங்கை புலனாய்வு துறையில் சம்பளம் பெற்ற ஒருவர் என்று குற்றஞ்சாட்டு விதிக்கிறார், இப்போது நமக்கு சந்தேகம் பலத்து நிற்கிறது, வலுவடைகிறது என்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொல்றீங்க. இந்த ராஜித சேனாரத்னுடைய அந்த குற்றச்சாட்டுக்கு 2019ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 2ஆம் திகதியே சிலோன் தௌஹீத் ஜமாத் தலைமையகத்துல ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை வைத்து நாம் அப்போதே மறுப்பு தெரிவித்து விட்டோம். ராஜித சேனாரத்ன என்பவர் வயசுக்கு போனதுனால மூளை குழம்பி பேசுறாரு, அவர் இதனை வாபஸ் வாங்க வேண்டும், அவர் இதனை வாபஸ் வாங்காவிட்டால் அவருக்கு எதிராக நாங்கள் ஒரு சட்ட நடவடிக்கை எடுப்போம், லெட்டர் ஆஃப் டிமாண்ட் அனுப்பி நாம் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று எச்சரித்து அந்த நேரத்திலேயே நாம் ஒரு ஊடக மாநாடு நடத்தி பதில் கொடுத்து விட்டோம். ராஜித சேனாரத்ன இல்லை, அவருடைய அப்பனாக இருந்தாலும் நம் மீது குற்றச்சாட்டு வைப்பதாக இருந்தால், யார் மீது குற்றச்சாட்டு வைப்பதாக இருந்தால் எடுத்தெடுப்புக்கு சொன்னா அது குற்றச்சாட்டாகுமா? நான் சொல்கிறேன், இந்த தமிழரசன் என்பவர் சிரேஷ்ட ஊடகவியலாளர் என்று தன்னை அழைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர், இவர் தெல்ல தெளிவாக ISIS உடன் தொடர்பில் இருக்கிறார் என்று நான் சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? முஸ்லிம் தீவிரவாதிகளுடன் தொடர்பில் இருந்து முஸ்லிம்களுக்கும் தமிழர்களுக்கும் மத்தியிலே ஒரு போர் முனையை ஏற்படுத்துவதற்காகத்தான் இவ்வாறு வீடியோ பேசுகிறார் என்று நான் சொன்னா ஒத்துக்கொள்வீர்களா? அது உங்களுடைய விஷயம் என்று வரும்போது அதை ஒப்புக்கொள்ள மாட்டீர்களா? அடுத்தவங்களுடைய விஷயம் என்று வரும்போது ஆதாரம் இல்லாமல் சொன்னாலும் ஏற்றுக்கொள்வீர்களாம் என்று சொன்னா இந்த நிலைப்பாடு நியாயமானதா? இது நியாயமில்லை. ராஜித சேனாரத்ன அவர்களுக்கு அப்போதே நாங்கள் தெளிவாக இதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டோம். அந்த மறுப்பு வீடியோவை நீங்கள் பாருங்கள்.
ජාතික තෞහීද් ජමාත් සංවිධානයේ ලේකම් අබ්දුර් රාසික් කියලා. සෞඛ්‍ය අමාත්‍යතුමාට ඒ වයස්ගත වීමේ ප්‍රශ්නයක්ද කියලා මම දන්නේ නෑ. ජාතික තෞහීද් ජමාත් සංවිධානයත් එක්ක අපට කිසි ගනුදෙනුවක් නෑ. එම නිසා ජාතික තෞහීද් ජමාත් කියන්නේ වෙනම එකක්. මේ සිලෝන් තෞහීද් ජමාත් කියන එක වෙනම එකක්. ඊළඟට බුද්ධි අංශ වාර්තාව කියලා වාර්තාවක් සඳහන් කරනවා. ගෝඨාභය රාජපක්ෂ හිටපු ආරක්ෂක ලේකම්ගේ මම හිතවතෙක් වශයෙන් කටයුතු කරා. ජාතික ආරක්ෂක ආයතනයේ NIB ආයතනයේ මම බුද්ධි අංශ ආයතනයෙන් වැටුප් ලැබපු සේවකෙක් කියලා කියනවා. මේවාට එතුමා සාක්ෂි සාධක ඉදිරිපත් කරන්නට ඕන. ගෝඨාභය රාජපක්ෂව මූණට මූණවත් එක දවසකවත් මම දැකලා නැහැ. එම නිසා නීති උපදේශකවරු සමග සාකච්ඡා කරලා එන්තර වාසියක් යවලා නීතිමය ක්‍රියාමාර්ග ගන්න සාකච්ඡා කරමින් සිටිනවා.
அதே நேரத்துல வேடிக்கை என்ன தெரியுமா? அப்ப சட்ட நடவடிக்கை எடுக்க போறதா சொன்னீங்களே, எடுத்தீர்களா என்று ஒரு கேள்வி கேட்கலாம். சட்ட நடவடிக்கைக்காக நாம் தயாராக இருக்கின்ற நேரத்தில் என்ன நடக்குது? அந்த நேரத்தில் தௌஹீத் ஜமாத்துக்கு எதிராக களம் கண்ட, தௌஹீத் ஜமாத்துக்கு எதிராக போராடிய இன்னும் ஒரு சமூக துரோகியாக செயல்பட்ட அசாத் சாலி என்பவன் என்ன செய்தான்? பாராளுமன்ற தெரிவுக்குழுவில் சென்று அப்துல் ராஸிக் உட்பட 26 பேருக்கு பாதுகாப்புத்துறை, உளவுத்துறை சம்பளம் கொடுத்திருக்கிறது என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அதே பாராளுமன்ற தெரிவுக்குழுவிடம் அசாத் சாலி என்ற சமூக துரோகி அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கின்ற நேரத்தில் அதே ராஜித சேனாரத்ன அவர்கள் அதை திருத்துகிறார். அது ராசிக் அல்ல, ஜாரான் மற்றும் இன்னும் 26 பேருக்கு என்று திருத்துகிறார். அவர் திருத்தின அந்த வீடியோவை இப்போது பாருங்கள்.
අපිට දැනුම් තියෙනවා, නොයෙකුත් වාර්තා තිබෙනවා. ඒ වෙනකොට සහරාන් අපේ රාජ්‍ය බුද්ධි අංශයේ සල්ලි ගෙවන ඒ සල්ලි තියෙන 26 දෙනෙක්ගේ ඔය කල්ලි 26 දෙනෙක්ගෙන් එක්කෙනෙක් බව තමුන්නාන්සේ දන්නවා.
සාරන් ගැන ඒතර නමක් ඇවිල්ලා තිබුණේ නෑ. SLTJ එකේ අබ්දුල් රාසික්ටයි 26 දෙනෙකුට ගෙවනවා කියන තමයි එළියට නිවුස් එක ඇවිල්ලා තිබුණේ. සාරන්ගේ නම ඒකේ තියෙනවා කියන එක නෑ.
නෑ, ඒ නිවුස් එකේ තිබුණානේ. ඒ නිවුස් එක පළ කරා dailymirror.lk කියන එකේ. කරපු හැටි එදා හිටපු ආරක්ෂක ලේකම්වරයා වහම උන්ට බැනලා ඒක ඉවත් කරගන්න කිව්වා ඒ පෝස්ට් එක. ඒ පෝස්ට් එක අපිට හමු වුණා. ඒකේ තියෙන සහරාන් ඇතුළු 26 දෙනෙකුට සල්ලි ගෙවනවා.
அவர் திருத்தின காரணத்தினால் அவருக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கிறத விட்டுட்டோம், அவர் திருத்தி விட்டார். எந்த நல்லாட்சியின் பிரதான அமைச்சர் உளவுத்துறையிடம் பாதுகாப்புத்துறையிடம் ராசிக் என்பவர் சம்பளம் பெற்றிருக்கிறார் என்று குற்றச்சாட்டு வைத்தார்களோ, அதே பிரதான அமைச்சர், அதே ஒரு நல்லாட்சியின் முக்கிய ஒரு அமைச்சராக இருந்த ராஜித் அவர்கள் அதை வாபஸ் வாங்குகிறார் என்று சொன்னா, ஏன் வாபஸ் வாங்கின செய்தியை நீங்க போடல? அது ராசிக் அல்ல ஜஹரான் தான் என்று அவர் சொன்ன செய்தியை ஏன் IBC Tamil TV நீங்கள் உங்களுடைய ஊடகத்தில் பதிவு செய்யவில்லை? ஒருதலை பட்சம், சுயநலத்துக்காக வேலை செய்வது, யார் மீதாவது பழி தீர்த்து பழி போட்டுக் கொண்டு நம்முடைய கோரிக்கை நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு அநியாயமான எண்ணோட்டம், இதுதான் உங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. நான் இறுதியாக எச்சரிக்கை செய்கின்றேன். IBC Tamil TV என்ற இந்த ஊடக நெட்வொர்க் அனைவருக்கும் எச்சரிக்கை செய்கின்றேன். நீங்கள் சொல்லுகின்ற செய்திக்கு ஆதாரத்தை நீங்க காட்டணும். அப்துர்ராசிக் தான் கடத்தி வந்தார் என்பதற்கு நீங்கள் ஆதாரம் காட்ட வேண்டும். அப்துர்ராசிக் உளவுத்துறையிடமிருந்து சம்பளத்தை பெற்றுக் கொண்டார் என்பதற்கு நீங்கள் ஆதாரத்தை காட்ட வேண்டும். அப்படி ஆதாரத்தை நீங்கள் காட்டாத பட்சத்துல இன்னும் 14 நாட்கள் நாங்கள் இதற்கு நீங்கள் ஆதாரத்தை சமர்ப்பிப்பீர்களா இல்லையா என்பதை பார்த்து கொண்டிருப்போம்.
இல்லாவிட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு எதிராக நம்முடைய சட்ட தரணிகளுடன் ஆலோசனை செய்து உங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதை இறுதி எச்சரிக்கையாக சொல்லிக்கொண்டு, புலஸ்தினி மகேந்திரனுடைய விஷயத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் அவர்கள் விரும்பி வந்ததனால் அதற்கு யாரு வந்தாலும் இஸ்லாத்தை நோக்கி புலஸ்தினி மகேந்திரன் அல்ல, இந்த நாட்டின் ஜனாதிபதி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வந்தாலும் அவர்களுக்கு இந்த இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கையை எத்தி வைப்பது, அந்த உறுதியான இஸ்லாத்தின் கொள்கைக்காக சாட்சியம் புகுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீது கடமை என்ற வகையில அந்த வேலையை நாங்கள் செய்வோம். அது எங்களோட மார்க்கத்தில் உள்ள ஒரு கடமை, அதை நாங்கள் நிறைவேற்றுவோம். அதே நேரத்துல இந்த கடத்தி செல்ற வேலை, ஆக்கள் சேர்க்கிற வேலை, இந்த மாதிரி தீவிரவாத செயற்பாடுகள்ல ஈடுபடுற வேலை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அன்றைய ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தில் இருந்து நாங்கள் பணிபுரியும் போதும் சரி, இன்றைய சிலோன் தௌஹீத் ஜமாத் என்ற அமைப்பிலிருந்து நாங்கள் செயலாற்றும் போதும் சரி, ஒருபோதும் நாங்கள் பயங்கரவாதத்திற்கும் தீவிரவாதத்திற்கும் ஆதரவு தெரிவித்ததே இல்லை. அதே நேரத்துல வெளிநாட்டுக்காரன் காசுக்கு பல்லிழிச்சு கொண்டு, டாலர்களுக்கு பல்லிழிச்சு கொண்டு பிச்சை காசை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி யார் மீதும் பொய்களையும் அவதூறுகளையும் அள்ளித்திருப்பவர்களும் நாங்கள் அல்ல என்பதை இந்த இடத்திலே ஆணித்தரமாக நாங்கள் பதிவு செய்து கொண்டு, உங்களுடைய ஆதாரங்களை நீங்கள் சமர்ப்பிக்காவிட்டால் அல்லது இந்த வீடியோவில் உள்ளதை நீங்கள் வாபஸ் வாங்காவிட்டால் உங்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்பதையும் எச்சரிக்கையாக விடுத்துக் கொண்டு இந்த விஷயத்துக்கு இதை பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.